Kitchen Killadigal.
இன்னைக்கு நம்ம என்ன குக் பண்ண போறோம்?
இன்னைக்கு நம்ம குக் பண்ண போகிற ரெசிபி பேர் ஸ்பைசி சிக்கன் கீமா மட்டர்.
ம் ஓகே, ஸோ இந்த ரெசிபியோட பேர் கேட்டாலே வந்து ஒரு ஃபியூஷன் ரெசிபின்னு சொல்லலாம். இந்த ரெசிபிக்கு, அதாவது இன்னைக்கு நம்ம பண்ண போறது என்ன அப்படின்னா ஸ்பைசி சிக்கன் கீமா மட்டர். ஸோ அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம்.
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சிக்கன், சீரகம், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, பட்டாணி, பச்சை மிளகாய், கசூரி மேத்தி, லெமன், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு.
எப்படி இந்த ரெசிபியை ஸ்டார்ட் பண்ண போறோம்?
இந்த ரெசிபியை ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி அது மின்ஸ்டாக இருக்கிறதுனால நமக்கு அது சீக்கிரமாகவே குக் ஆகிடும்.
ம் ம் ஓகே, அப்ப நம்ம கடாய் எடுத்துடலாமா?
ஸோ கடாய் எடுத்துடலாம்.
ஓகே, ஆயில் நம்ம நார்மல் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கோமா இல்ல இந்த கீமாக்கு ஏதாவது special?
Normal oil oil normal refined ஆயிலே போதுமானதாக இருக்கும்.
ஓகேப்பா, இப்போ நமக்கு கடாய் ட்ரையா தான் இருக்கு, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
Okay, oil two tablespoons extra add பண்ணலாமா?
ஃபைன். இப்போ தேவையான ஆயில்.
ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம்
ம் ஸோ இதில் பட்டாணி நம்ம எடுத்திருக்கோம். அந்த பட்டாணி சாதாரணமாக என்ன பண்ணுவோம்னா வேக வச்சு நம்ம பட்டாணியாக சேர்ப்போம்.
ஆமாம்,
சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரெசிபிக்கு ஏற்ற மாதிரி பட்டாணியை வேக வச்சு அரைச்சி போடுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் நம்ம பட்டாணியை எப்படி ஆட் பண்ண போகிறோம்?
பட்டாணியும் அப்படியே தான் லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ண போகிறோம்.
அப்படியே. ஆஹா, ஓகே. ஸோ இப்போ என்ன வந்து நமக்கு காஞ்சதுக்கப்புறம் ம் ஸோ இப்போவுமே நம்ம வந்து சோம்பு எடுப்போம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு சோம்புக்கு பதிலாக நம்ம ஜீரகம் எடுத்திருக்கோம்.
சீரகம் ஆட் பண்ண
ஃபைன்.
சீரகம் பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் ஆட் பண்ணலாம்.
ம் இப்போ வெங்காயம் காயணும், நல்லா வதங்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போறோம்னா அடுத்து தக்காளிக்கும் அதை டைம் கொடுத்து தக்காளியும் வதங்கணும், அப்படித்தானே?
ஆமாம், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிடுவோம்.
ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம இப்போ வெங்காயத்துக்கு அடுத்த ம் ஆ அப்புறம் தக்காளி ஆட் பண்ண போறோம்.
ஆமாம்
ஓகே, இன்னும் கொஞ்சம் குக் ஆகணுமா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா cook as much as possible golden brown வந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு.
ஓ ம் ஓகே. ஆ ம்
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுதா ஆட் பண்ணிடலாம்.
ஓகே, ஸ்பூன் இங்கே இருக்கு.
இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன்.
ம் இது மிக்ஸ் பண்ணிடலாமா?
ஆ,
இது லைட்டாக மசிச்சு விட்டா எப்பவுமே என்ன சொல்லுவோம்னா அடி பிடிக்கும்னு சொல்லுவோம். பட் நோ வரிஸ், ஏன்னா நம்ம வெங்காயம் தான் போட்டிருக்கோம், என்ன அடி பிடிச்சாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோன்றதையும் அவங்க சொல்லிட்டாங்க, எந்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போறோங்கிறதையும். ஸோ ஆஸ் யூஷுவல் பச்சை வாசனை இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல போனதுக்கப்புறம் தக்காளி ஒரு கப் எடுத்து வச்சிருக்கோம், அதான் ஆட் பண்ண போறோம்.
தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிடலாமா இப்போ?
பண்ணிடலாம். இப்போ இப்போ தக்காளி ஆட் பண்ண போகிறோம்.
ஃபைன். ம் அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம்.
இன்கேஸ் நடுவில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணணும்னு தோணுச்சு நான் பண்ணிக்கலாமா?
தாராளமாக பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்க ஆயில் இப்போ இப்போ தேவையா?
பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகமாக வதங்கும்.
தாராளமாக பண்ணுங்க. ஓகே.
ஒரே ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் வதங்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ம் ம் முதல்ல ஒரு மூணு ஸ்பூன், இப்போ ஒரு மூணு ஸ்பூன் விட்டுருக்கோம்.
ஆ,
அண்ட் சால்ட்டும் தேவை. சால்ட் எதுக்கு ஆட் பண்ணுவோம்னா நமக்கே தெரியும், வெங்காயம் தக்காளி வதங்கணும்னு. அது நீங்கள் தேவைன்னா எப்போ தேவையோ பண்ணிக்கலாம். பேபி சால்ட் ஆட் பண்ணலாம்.
இன்னும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
அடுத்த ம்
அடுத்ததாக நம்ம பட்டாணி ஆட் பண்ணிடலாம்.
ஓகே. இப்போ வரைக்குமே நம்ம அதை வந்து ஒரு சைவ சமையலாக தான் குக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
எப்போ நம்ம சிக்கன் போடுறோமோ அப்போதான் வந்து அது நான்வெஜ்ஜாக மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். இதுல வந்து நம்ம சிக்கன் மட்டும்தான் பண்ண முடியும்ல, கீமா வந்து மட்டனும் பண்ணுவாங்க.
மட்டனில் தான் இன்னும் ஃப்ளேவரபுளாக இருக்கும். பட் சிக்கனும் நல்லா இருக்கும்.
ஆஹா ஓஹோ, பட் இதே நம்ம மட்டன்லையும் பண்ணலாம்.
பண்ணலாம். இதே டைப்லேயே சேம் டைப்லேயே மட்டன் பண்ணலாம்.
ம் Okay fine. So இப்போ நம்ம
மட்டன் எடுக்கும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேக வைக்கிற டைம் கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளோதான்.
ஆ ஃபைன் ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து பட்டாணி போட்டு பட்டாணி வேகணும், அதுக்கப்புறம் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோமா இல்லை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண?
அடுத்தது அடுத்தது பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம்.
ஓகே, பச்சை மிளகாவை நம்ம எப்போ கீரி தான் போடுவோம். இதாங்க ஸ்லிட் பண்ணிடலாம். ஓ, ஸ்லிட் பண்ண போகிறோம், நம்ம சாப் பண்ண போகிறோமா?
ஆமாம், சாப்பிட வேணும்.
இந்தாங்க, சாப் பண்ணணும்னா நீங்கள் வந்து நைஃப் வேண்டாம், சிசர் யா அப்படியே போடலாம்.
எப்படி இதில்?
ஈஸியாக இருக்கா?
ம்,
நான் எப்போவுமே என்னோட கிச்சனில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு சிசர் தான் வச்சுருப்பேன். போதுமா? இன்னும் கொஞ்சம் நம்ம கட் பண்ணணும்.
போதும். ரெண்டு பச்சை மிளகாய் போதும்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ பட்டாணி வெந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு அடுத்த வேலை இல்லையாப்பா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே. ஸோ பட்டாணி வெந்ததுக்கு அப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம்.
பட்டாணி கொஞ்சம் ரா ஸ்மெல் போகிற மாதிரி வதங்கினா போதும்.
ஆஹா ஓகே. ஸோ ஆனால் அந்த அடுத்த இன்க்ரீடியன்ட் எனக்கு தெரிஞ்சே சிக்கனாக இருக்க போதா இல்லை வேற என்ன ஆட் பண்ண போகிறோம்?
கண்டிப்பாக சிக்கன் தான் இருக்கும்.
சிக்கன் தானே. Okay fine.
இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம்.
ம் இப்போ சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் முதல்லயே கொஞ்சம் ஆயில் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு ஆயில் ஏதாவது தேவைப்படுமா இல்லை அப்படி?
ஆயில் தேவைப்படாது, இந்த ஆயிலே போதுமானது.
ஓகே. ஸோ ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா பவுடர்ஸ் வச்சிருக்கோம், மசாலா அதெல்லாம் ஆட் பண்ண போறோம்.
ஆமாம், இப்போ ஒரு ஒரு மசாலாவாக ஆட் பண்ணிடலாம்.
அதெல்லாம் ம்
ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம்.
ம்
உப்பு கம்மியாக
ம் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணலாமா?
மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து கரம் மசாலா ஆட் பண்ணிடலாம்.
ம் மஞ்சத்தூள் நம்ம எவ்வளோ ஆட் பண்ணோம்னு பார்த்தீங்க, கரம் மசாலாக்கு ஏதாவது குறிப்பிட்டு சொல்ற குவான்டிட்டி இருக்கா இல்லை அப்படியே நம்ம?
கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன்.
ஓகே. அண்ட் நெக்ஸ்ட் என்னோட ஃபேவரட் சில்லி பவுடர் நினைக்கிறேன்.
இது ஸ்பைசி மட்டன் மட்டருங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூட கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஸோ நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
தேவைப்பட்டதுன்னா இன்னும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஸோ அவ்வளோதான். நான் இப்போ எல்லா பவுடர்ஸும் ஆட் பண்ண போகிறது. இப்போ லாஸ்ட்டாக பெப்பர்.
லாஸ்ட்டாக மிளகுத்தூள்
ஓகே. இப்போ இதை ஃபுல்லாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இதை வாட்டர் ஆட் பண்ண போகிறோமா?
கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அந்த ரா ஸ்மெல் மட்டும் போகணும்.
ஓகே. ம் இப்போதைக்கு தான் அந்த நமக்கு தாராளமாக எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கலாம்.
சால்ட் கம்மியாக தான் போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக தான் போட்டோம். இப்போ நம்ம இன்னும் தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்
உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
ம்
இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். இதுலேயே நல்லா தண்ணி வர்றதுனால ஒரு சும்மா ஒரு ஸ்பிளாஷ் ஆஃப் வாட்டர் சொன்ன.
ம் ம் ஃபைன். இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணி வைக்க போறோம்னு சொல்லியிருந்தோம். பட் இப்போதைக்கு கிடையாதுன்னு நினைக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம மூடி வச்சிருக்கோம் லிட் போட்டு.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
ம் ஓகே.
இப்போ திறந்து பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
ம் தூரத்துலேருந்து பார்க்க அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் முட்டை பொடி மாஸ் மாதிரி தான் இருக்கு, சிக்கன் மாதிரியே தெரியல. ஆனா என்ன அப்படின்னா அந்த ஃப்ளேவர் அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் நம்ம பார்க்கலாம்.
இப்போ பட்டாணி மட்டும் வெந்திருக்கான்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம்
இந்த பட்டாணி சீக்கிரத்தில் குக் ஆகுது.
இன்னும் கொஞ்சம் வேகணுமா?
ஆமாம், பட்டாணி இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ஓகே, அப்ப நம்ம இன்னும் மறுபடியும் மூடி வைக்க போறோம் லிட்டா, கரெக்டா?
ஆ,
ஓகே, ஸோ பட்டாணி கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறதுனால மறுபடியும் செக் பண்ணிட்டு நம்ம மூடி வச்சு கொஞ்சம் ஹை பண்ணலாமா இல்லை சிம்லியே இருக்கட்டுமா?
இல்லை சிம்மில் இருக்கட்டும்.
ஓகே, ஸோ பட்டாணி வேகணும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மறுபடியும் வந்து லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பட்டாணி வெந்துருச்சா இல்லையான்னு.
நல்ல அரோமா வெளியில் வருது.
ம் பட்டாணி கலரை பார்த்தா தெரியாது, பட் மேபி நம்ம செக் பண்ணணும் இல்லை?
ஆமாம், பட்டாணி நல்லா குக் ஆகிருக்கு.
ஓ ஃபைன்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ண போகிறோம்.
ம் இப்போ தான் அந்த ஸ்பைசி சொன்னோம்ல, அதுக்கான விஷயம். நம்ம வந்து நல்லா ரா சில்லி பவுடரும் போட்டிருக்கோம், இப்போ பெப்பரும் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்.
அடுத்தது நம்ம ஹாஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம்.
ம்
ஹாஃப் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம் நம்ம இப்போ.
ம்
அடுத்தது கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஃபைன். நம்ம எப்போ வந்து கசூரி மேத்தி ஆட் பண்ணுறோமோ அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து கிட்டத்தட்ட அந்த ரெசிபியை முடிச்சிட்டோம் அப்படின்னு, இல்லைன்னா ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்துட்டோன்னு. ஸோ இப்போ முடிஞ்சாச்சு இல்லை?
ஆமாம்,
ஓகே, ஸோ ஃபைனலாக நம்ம வந்து கார்னிஷுக்கு ம் ஓகே, ஸோ இப்போ முடிஞ்சாச்சு தானே?
அடுத்ததாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு முடிச்சிடலாம். ஆமாம்,
அப்போ நம்ம பிளேட்டிங்கையும் முடிச்சிடலாம். அண்ட் கொத்தமல்லி நீங்கள் எங்கே ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம்.
அடுத்தது கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு
ம் ஓகேவா?
ஓகே ஓகே ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாமா? இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட அந்த ஸ்பைசி சிக்கன் கீமா மட்டர் எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்த்துடலாம். எப்படி ஆரம்பிச்சோம் பேபி? நம்ம
முதல்ல வாணலியில் எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் தாளிச்சிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, சிக்கன் இதெல்லாம் படிப்படியாக அப்படியே சேர்த்துக்கிட்டே வந்துடணும். வந்துட்டு வதங்கிட்டு அதோட ரா ஸ்மெல், ஒவ்வொன்றத்தோட ரா ஸ்மெல்லும் போக வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருந்த மசாலா பொருட்கள் எல்லாம் அது கூட சேர்த்துட்டு கடைசியாக லெமன் ஹாஃப் ஸ்பூன் ஊற்றிட்டு அதற்கப்புறம் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான் இந்த இன்க்ரீடியண்ட்டு.